TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மாத காலமாக உங்களை இந்த சேனலில் சந்திக்க முடியவில்லை. அதற்கு காரணம் என்னுடைய சேனல் திடீரென்று யூடியூப் நிறுவனத்தால் முடக்கப்பட்டு விட்டது. ஒரு சின்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால. அதனால் வேறு சேனலை துவக்குவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகி இப்பொழுதுதான் புது சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். பழைய சேனலிற்கு நீங்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுத்து என்னை ஊக்குவித்தீர்களோ அதே போல் இந்த சேனலையும் நீங்கள் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்குவிப்பீர்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். இந்த சேனலில் முதல் சினிமா விமர்சனம் இந்த படம் தான். படம் கொட்டுக்காளி. இந்த படத்தை சிவகார்த்திகேயன் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்கு. படத்தில் சிவகார்த்திகேயன் தயாரிச்சிருக்காரு. படத்தை கூழாங்கல் படத்தை இயக்கிய PS Vinod Raj இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்காரு. படத்தில் சூரி நாயகனாகவும் அண்ணா பெண் நாயகியாகவும் நடிச்சிருக்காங்க. மற்றும் பலரும் இந்த படத்தில் புதுமுகங்கள் அல்லது அந்த வட்டார பகுதி மக்களை, மதுரை சுற்றி இருக்கிற பகுதியில் ஷூட்டிங் நடந்திருக்கு, அந்த பகுதி மக்களையே பயன்படுத்தி நடிக்க வச்சிருக்காரு. ரொம்ப சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, சூரியும் அண்ணா பெண்ணுக்கும் ஒரு திருமண ஏற்பாடுகள் நடந்திருக்கு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கு. இப்போது சூரி அந்த அண்ணா பெண் அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு திடீர்னு பேய் பிடிச்ச மாதிரி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு நிலைமையில் இருக்காங்க. இதை வந்து சூரிக்கிட்ட சொல்லி, இப்போ இந்த பொண்ணுக்கு அந்த பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த பேயை ஓட்டுறதுக்காக குலதெய்வ கோயிலுக்கும் பாண்டி கோவிலுக்கும் போகிறாங்க. அந்த பயணம் தான் இந்த படம். கொட்டுக்காளி அப்படிங்கிறதுக்கு இயக்குனர் சொன்ன அர்த்தம் வந்து மதுரை வட்டாரத்தில் இந்த படம் ஒரு பேய் பிடிச்ச மாதிரி இருக்கிற பொண்ணுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் இன்னும் மதுரைக்காரன் தான், மதுரை வட்டாரத்தில் பிறந்து வளர்ந்தேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த கொட்டுக்காளின்ற பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. கொட்டுக்களி தான் கேள்விப்பட்டிருக்கேன், கொட்டுக்காளி கேள்விப்பட்டதே இல்லை. இதுதான் முதல் முறை. ஆனாலும் இந்த ஒரு புது வார்த்தையை இப்போ நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு இயக்குனர், நன்றி. படத்தில் இந்த அண்ணா பெண்ணை கூட்டிகிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. அப்புறம் அங்கேருந்து பாண்டி கோயிலுக்கு போகிறாங்க. அந்த போகும்போது வழியில் இவங்களுக்கு இடையில நடக்கிற அந்த குடும்பமே ஒட்டு மொத்தமாக சேர்ந்து போகிறாங்க. அவங்களுக்கு இடையில நடக்கிற பிரச்சனைகள், அவங்களுக்குள்ளே இருக்கிற ஏற்கனவே கோபதாபங்கள், ஆணாதிக்கமான பேச்சுக்கள், பெண்கள்லாம் எதுக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அவங்க பெண்களை ஒரு குடும்பத்தில், கிராமத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்தில் எந்த லெவலில் வச்சுருக்காங்க, எந்த மாதிரியான மரியாதையை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்புறம் இது மாதிரியான இந்த பேய் பிடிச்சிருக்கின்ற மாதிரியான விஷயங்களை அந்த கிராமத்து மக்கள் எந்த வகையில் அணுகுவார்கள், அதை போக்குவதற்கு அவர் என்னென்ன வழிமுறைகளை செய்கிறாங்க, அலோபதி மருத்துவமெல்லாம் இல்லாமல் வெறும் மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்கிற விதத்தை அவங்க எப்படி அதை பயன்படுத்திக்கிறாங்க, இதுதான் இந்த படத்தில் சொல்ல வந்த கரு.
அதை கரெக்டாக சொல்லியிருக்காரு. ஆனால் சொன்ன விதம் என்பது வெகுஜன ரசிகர்களுக்கு ரொம்ப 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 கேப்பான ஒரு விஷயமா படத்தை எடுத்திருக்காரு. அதுதான் ரொம்பவும் பிடிக்காத ஒரு விஷயம். ஏற்கனவே கூழாங்கல் படத்தில் இதே தான் செஞ்சார். பி.எஸ். வினோத் நடந்துக்கிட்டே இருக்கிறத ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாக காட்டினார். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும். படம் மொத்தம் நேரமே 1.5 மணி நேரம் தான். ஆனால் 1.5 மணி நேரத்தையும் அரை மணி நேரமே ட்ராவலிங்கை காட்டிக்கிட்டே இருக்கார். இது வந்து ரொம்ப வருஷமாக பல 230 படங்கள் தமிழ் சினிமாக்களை பார்த்தவங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும், அது ஒத்துக்கலாம். ஆனால் மன நிறைவை தருமா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகமான ஒரு விஷயம். ஏனெனில் படத்தோட முடிவும் அப்படித்தான் இருக்குது. படத்தோட முடிவை நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி நம்ம தலையில் கட்டிட்டாரு. இதை உணர்ந்து கொள்ளக்கூடியவங்கள் ரொம்ப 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 கம்மி. தமிழ் சினிமா தியேட்டருக்கு வர்றவங்களில் ஒரு 0.1% தான் அதை புரிஞ்சிக்க முடியும். மீதி பேர் புரிந்து கொள்ள இயலாது. ஆனால் அவங்களுடைய மைண்டு மெத்தடு வேறு. இந்த படத்தோட இயக்குனர் அதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுட்டாரு. நாங்கள் கேட்டப்போ இதே தான் சொல்கிறாரு. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. ஆனால் அதை என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க சொல்லிட்டோம்னா இது படத்தோட விமர்சனம் இல்லை, இது படத்தோட கதையே நாங்கள் சொன்ன மாதிரி ஆகி போயிடும். அதனால் நீங்கள் அந்த தேட்டரில் படம் பார்க்க வேண்டிய இருந்தால் நீங்கள் படத்தை தேட்டரில் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அந்த படத்தில் நடிப்பு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அட்டகாசமான ஒரு நடிப்பை வரவழைச்சிருக்காரு இயக்குனர் சூரி. அவருக்கு இருக்கிற ஒரு கோபம், அந்த கோபத்தை அவர் காட்டுற இடம் இருக்குது பாருங்க. அந்த பொண்ணு திடீர்னு அது வரைக்கும் அமைதியாக இருந்தது, திடீர்னு ஒரு சினிமா பாட்டை முணுமுணுக்க ஆரம்பிச்சோடனே நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு போட்டு அத்தி அடி நடிக்கிற அந்த பொண்ணு, அது கூட இருக்கிற அக்கா மார்கள் அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து அடி வாங்குறாங்க. அப்போ அந்த அடிக்கிற அளவுக்கு அது ஒரு ஆம்பளை யாரா பார்த்தாலும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி வெறியில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் காட்டியிருக்காரு. அந்த சினிமாவாக இது ஓகே, பட் இப்படியெல்லாம் காட்டணும் அப்படிங்கிறதுக்கு என்ன அவசியம்னு தெரியல. ஆனால் அந்த கேரக்டர் ஸ்கெட்ச் படி சூரி சிறப்பாக நடிச்சிருக்காரு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப அழகாக ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு, நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதில் AnnaBen அப்படிங்கிற அந்த பொண்ணும் படம் முழுக்க அந்த பொண்ணுக்கு வசனம் ஒரே ஒரு இடத்துல தான் வசனம் இருக்குது. மீதி எல்லா இடத்துலையும் அப்படியே அமைதியாக சாத்வீகமாக எதையோ வெறிச்சு பார்த்த பார்வையில் வெறித்த பார்வையோடு அப்படியே உட்காந்துருக்காங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணு சிறப்பாக அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடிக்க வச்சுருக்காங்க. ஆனால் இது அந்த பொண்ணோட சிறப்பான நடிப்பு அப்படின்னு நம்ம எதுவும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அமைதியாக இருக்கிறதுல என்ன நடிப்பு வரப்போகுது, எதுவும் கிடையாது. அதை விடவும் சிறப்பாக நடித்தவங்க கூட வந்த அவங்களுடைய சூரியோட அக்கா தங்கச்சியாக நடித்தவங்க அந்த அவங்க ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப இயல்பாகவும் நடிச்சிருக்காங்க. அந்த கிராமத்து பெண்கள் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரியான பேச்சுவார்த்தையில் அதே மாதிரியான மொழியில் அவங்க பேசுகிற விதம் ரொம்ப ரொம்ப கவர்ந்திருக்கு. ஆனால் ஒரு சில இடங்களில் அந்த வட்டார மொழியை பயன்படுத்தி இருக்கிறனால இது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த டக்குன்னு அந்த வார்த்தை புரியுதா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் இது சினிமா அப்படிங்கிறதுனால சினிமா எல்லா மொழியை சேர்ந்தவங்க, எந்த வட்டார மொழியை சேர்ந்தவங்க இன்னொருத்தவங்க கற்றுக்கலாம் அப்படிங்கிற இயக்குனர் சொல்லியிருக்காரு. அதனால் அதையே அவரே வச்சுட்டாரு. இப்போ படத்தில் இந்த நடிப்பு பொறுத்தளவுக்கு மிக சிறப்பு, அதில் இல்லைன்னே சொல்ல முடியாது, ரொம்ப அழகு. அதோட இந்த மாதிரி பேய் பிடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை, என்ன மாதிரியான ஆன்மீகம் கலந்த அதை சிகிச்சையை கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக விளக்கியிருக்கார். டீட்டெயிலாக அந்த பாண்டி கோயில் பக்கத்தில் அந்த மனநலம் குன்றி வந்தவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை கொடுத்து அனுப்பி வைப்பாங்க அப்படிங்கிறத இந்த படத்தில் ஃபுல்லாக காட்டியிருக்காரு. அந்த ஒன்றுக்காகவே தான் அவார்டு நிறைய கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா இது மற்ற நாடுகளில் இந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. ஆப்பிரிக்க நாடுகளில் மட்டும்தான் இது மாதிரியான நடைமுறைகள் நடக்கும். ஆனால் இது மூட நம்பிக்கை அப்படிங்கிற பேரில் தான் நடக்கும். ஆனால் இது அந்த சாமானிய மக்களுக்கு அது ஒரு நம்பிக்கை, எப்படியாவது சரி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் அலோபதி மருத்துவத்தில் ஒன்லி மெடிசின்ஸு, டேப்லெட்ஸு, அதோட கூட நல்லா கவனிச்சுக்கிற ஒரு அன்பான சொந்த பந்தம் இருந்தால் போதும், இது கண்டிப்பாக க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நம்பிக்கை, நாளைக்கே சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க தான் இது மாதிரியான இடங்களுக்கு கூட்டிகிட்டு போய் சரி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு முயற்சி இந்த படத்தில் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறத அந்த கடைசி சீனில் காட்டுறாரு. சூரியோடைய மனநிலை மாறுது அந்த இடத்துல. இன்னொரு பொண்ணுக்கு இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம பொண்ணுக்கு மட்டும் இல்லை, ஊரில் நிறைய பொண்ணுங்களுக்கு இதே மாதிரி இருக்க போல இருக்கு, அப்போ இது ஒரு வியாதி தான் அப்படின்னு சொல்லி அவர் நம்ம மனசில் நினச்சிட்டு ஒரு பாரத்தை சுமந்துட்டார். ஐயோ நம்ம அவசரப்பட்டு எல்லாரையும் திட்டிட்டோமே அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங்கோடு நிற்கிறார். அதுதான் அந்த படத்தோட முடிவு. ஆனால் அது என்ன மாதிரியான சினிமா விமர்சகர்களுக்கு, சினிமா பத்திரிகையாளர்களுக்கு ஈஸியாக புரியும். வருஷ கணக்காக நாங்கள் படம் பார்த்துட்டு வர்றோம், இந்த மாதிரி நிறைய வெளிநாட்டு படங்களையும் பார்த்துட்டோம், இந்த மாதிரி டோனில் இருக்கிற பழைய இந்திய படங்களையும் பார்த்துட்டோம். அதனால் எங்களுக்கு புரியுது, மற்றவங்களுக்கு புரியுமா அப்படிங்கிறது சந்தேகம். ஆனாலும் ஒரு 1.5 மணி நேரம் தான் படமே. ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த படத்தை அவசியம் தேட்டரில் போய் பாருங்கள். படத்தில் ஒளிப்பதிவும் அதாவது சவுண்ட் அண்டு கேமரா ரெண்டுமே சிம்பிளி சூப்பர், ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அப்படி ஒரு இடத்துல ஒரு ஆட்டோ மட்டும்தான் உள்ளே போக முடியும், திரும்ப கூட முடியாது அப்படிங்கிற இடத்துல ஒரு கேமராலாம் வச்சு செட் ஷூட் பண்ணியிருக்காங்கன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கடினப்பட்டு தான் படத்தை எடுத்திருக்காங்க. படத்தில் இன்னொரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, படத்தில் இசையே கிடையாது. அந்தந்த ஸ்பாட்டில் என்ன இசை இருக்கோ அதை தான் அங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காகவே அந்த ஒளிப்பதிவாளர்களை கண்டிப்பாக நம்ம பாராட்டுறோம். அப்படி இந்த படம் ஒரு அவார்டுக்காகவே எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. பல வெளிநாட்டு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இந்த படம் நிறைய அவார்டுகளை வாங்கியிருக்கு. எதுக்காக வாங்கியிருக்குன்றது படத்தை பார்த்தாலும் அது கண்டிப்பாக தெரியும், நிச்சயமாக தருவாங்க. ஏன்னா வட்டார வழக்கு மொழியில் தயாரிக்கப்பட்ட படம் அப்படிங்கிறால அவங்களுக்கு அது ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஆக இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக அவார்டு கொடுத்துருப்பாங்க. கூழாங்கலுக்கே அவார்டு கொடுத்தாங்க, இது கொடுக்காம இருப்பாங்களே, கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒன்றும் கிண்டலாக சொல்லலை. ஆனால் இது மாதிரியான படங்களை தொடர்ந்து எடுத்து தேட்டர் கொண்டு வந்து நிறுத்தி இந்த படத்தையும் பார்த்துட்டு ஒரு எனக்கு பிடிக்கலடா தேட்டரை விட்டு ஓடினவே திருப்பி ஒரு 6 மாதத்துக்கு தேட்டருக்கு வரமாட்டான் அப்படிங்கிறது உண்மையாக நாங்கள் வெளியில் வெளிப்படையாக பதிவு பண்ணுறோம். ஏன்னால் அப்படி திரும்பி வர்றவனால திரும்பி வராதவனால என்ன பிரயோஜனம்? அடுத்து நான் வரக்கூடிய நல்ல சராசரியான சாதாரண தமிழ் திரைப்படங்களுக்கு வசூல் குறையும். அதையும் நம்ம பார்க்கணும். ஒரு இண்டஸ்ட்ரி மொட்டு மொத்தத்தையும் சேர்த்து பார்க்கணும். இந்த படத்தில் கூட அது அவார்டுக்காகவே மனசில் இல்லாமல், அவார்டுக்காகவே படம் மனதில் வைத்து கொள்ளாமல் ஒரு சாதாரண தமிழ் படமாகவே இந்த படத்தின் கதையை வைத்து படத்தை எடுத்திருக்கலாம். இயக்குனர் ஏன் அதை எடுக்கலை அப்படின்னு தெரியல. ஆனால் நல்ல கதை தான். இந்த கதையை வச்சு ஒரு முழு நீள படமாக 2.25 மணி நேரமும் நிச்சயமாக எடுத்திருக்கலாம். இதே சூரியை வச்சு எடுத்திருக்க முடியும். ஆனால் அவர் ஏன் எடுக்கலை அப்படின்னு தெரியல. அந்த வகையில் அந்த இயக்குனருக்கு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், அவார்டு திரைப்படங்கள் என்பது அவார்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம், அதனால என்ன 4 மேடையில் 4 இயக்குநர்கள் சேர்ந்து உங்களை பாராட்டலாம், அவ்வளவுதான். ஆனால் மக்கள் மனதில் நீண்ட காலமாக இந்த படம் நிலைச்சு நிற்கிற படங்கள் தான் பேசப்படும். அதுதான் உண்மை, அதுதான் சாசுவதம். அதை இயக்குனருக்கு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். எடுத்த வரையில் இந்த படம் ஒரு சிறந்த இயக்கத்தை கொடுத்திருக்கிறது என்று எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.